ரமேஷ் சேதுராமன்ட்ட கேட்பதற்கு நிறைய விவகாரங்கள் உண்டு. முதல் கட்டமாக நான் கேட்குறேன், 6 முறை அது திருத்தப்பட்டிருக்கிறது, அப்போதெல்லாம் இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட்டில் the penetration outer border, வெள்ளையோரத்தின் வெளிப்புறமாக இந்தியாவுக்குள் மத ரீதியாக ஊடுருவர்கள், ப்ரொசிக்யூஷன், அதாவது எப்படி ப்ரொசிக்யூட் பண்ண போகிறாங்க, சித்திரவதைக்கு உள்ளாகிறாங்க, அந்த மாதிரி பலவிதமான நடவடிக்கைகள் உண்டு. அப்படி இருக்கின்ற போது நாம் பார்ப்போம், 3 நாடுகள் தான் அங்கே கொடுக்கப்படுகின்றது, Afghanistan, Pakistan and Bangladesh.
Correct correct
Correct. இதில் மெஜாரிட்டியான ரிலீஜன் முஸ்லீம்கள் தான். இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் 42 அமெண்ட்மெண்ட், அதையும் சாரி 42 அல்ல, அதற்கு முன்பு ஆர்டிக்கிள் 9, ஆர்டிக்கிள் 15, ஆர்டிக்கிள் 15க்கு அப்புறம் 25, 26, 27 எல்லா சட்டமும் மிக தெளிவாக மத ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் இனக்குழுக்கள் ரீதியாகவும் ஒரு பாகுபாடை காட்டக்கூடாது என்று ஒரு ஃபண்டமெண்டல் விதியை இந்தியாவில் வளர்த்திருக்கார். நான் கேட்கிறேன், கரெக்ட், நீங்கள் நான் கேட்டுறேன்.
கரெக்ட்.
இப்போ நான் பார்த்தா பலுசிஸ்தானில் அந்த மக்கள் பாகிஸ்தானிலிருந்து மிக கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அகமதி ஜமாத் அவர்கள் ஒரு தனியான இஸ்லாமிக் பிரிவாக இருக்கிறார்கள். அவர்களை உலகம் இஸ்லாமியர்களாகவே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவர்களுக்கு எதிரான சித்திரவதை பாகிஸ்தானில் இருக்கிற ரொம்ப ஒரு பிரச்சனை தான் இருப்பாங்க. மூன்றாவது எடுத்துக்கொண்டால் ஷியா பிரிவினரை அவர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மூன்றாவது. நான்காவது எடுத்துக்கொண்டால் பர்மாவிலே ரோஹிங்கியா மக்கள் கண்டந்துண்டமாக வெட்டப்பட்ட அகதிகளாக இன்று உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். அவர்களுக்கான நீதி என்ன? 1983 குட்டி மகன் ஜெகனுடைய போராட்டத்திற்கு பின்பு 40 ஆண்டுகள் இந்தியாவிலே தாய் தமிழர் மண்ணிலே வாழ்கின்றார்களே மலையகத்து மக்களும், அவர்களுக்கான நீதிகள் எல்லாம் கொடுக்காமல் நீங்கள் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இதில் தான் ஒரு பெரும் சந்தேகம் எழுகின்றது என்று நான் ஒரு கேள்வி முன்வைத்தால் அது நியாயப்படுத்த முடியுமா?
இது நியாயமான கேள்வி, ஆனால் தெளிவுபடுத்த வேண்டிய கேள்வி.
ரைட், படுத்த தானே உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அதான் முதல்ல சகோதரர் என் அன்பு தம்பி இனியன் ராபர்ட் சொல்லும்போது கான்ஸ்டிடியூஷன்ல இப்போ இருக்கிற ஆட்சிக்கு வந்து அரசுக்கும் வந்து மரியாதையே இல்லை, அவங்க கான்ஸ்டிடியூஷனே நம்ப. நீங்க கோட் பண்ண அந்த கான்ஸ்டிடியூஷன் எல்லாமே only applies for Indian citizens. முதல்ல இந்திய குடிமக்களுக்கு தான் இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அப்ளிகபிள். இங்க புதுசா வந்திருக்கிறவங்கிறதுக்கு கணக்கு கிடையாது. அது ஏங்கிறத அடுத்தது தெளிவுபடுத்துறேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம், அவர் சொன்னார் செக்யுலர் செக்யுலர்னு. இதே காங்கிரஸ் இவர்கள் சொல்லக்கூடியது, அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கூட இன்னைக்கு இல்லைன்னு சொல்லுவேன், இருந்தாலும் இதே காங்கிரஸ் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் கூட இந்த செக்யுலருங்கிற வார்த்தையவே கான்ஸ்டிடியூஷன்ல அன்கான்ஸ்டிடியூஷனலா உள்ள நுழைச்சாங்கிறத நம்ம பார்க்கிறோம். காரணம் என்ன? எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி அவசர அவசரமா பண்ணி வேணும்னே அதை செக்யுலர் அப்படிங்கிற வார்த்தை ஏன் அதை நீங்க வந்து பாராளுமன்றம் கூட்டி செக்யுலரா நீங்க இது சாரி கான்ஸ்டிடியூஷன்ல பண்ண வேண்டியது தானே
1952 செக்யூலருங்கிற பேரை அக்செப்ட் பண்ணது வரலாறு தெரியுமா உங்களுக்கு?
அக்செப்ட் பண்ணது. ஆனா இருங்க வரேன் ஒரு நிமிஷம்.
1972க்கு அப்புறம் அன்னை இந்திரா
நம்ம நாடு இந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கோ இல்லையோ, இது என்னைக்குமே செக்குலர் நாடு. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு காரணம் ஏன் தெரியுமா?
ரைட் ரைட்,
இந்து மெஜாரிட்டியா இருக்கிறதுனால.
அதனால செக்யூர்.
இது இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். நீங்க வந்து சிறுபான்மை நீங்க யார சொல்றீங்களோ அவங்க குறிப்பிட்ட மாநிலங்கள்ல பெரும்பான்மையா இருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்ப கிறிஸ்டியானிட்டின்னு எடுத்தீங்கன்னா நீங்க வடகிழக்கு மாநிலங்கள்ல சொல்ல முடியும். அதே மாதிரி நீங்க காஷ்மீர் போன்ற மாநிலங்கள்ல சொல்ல முடியும்.
காஷ்மீர் எடுத்துக்கிட்டா அங்க இந்துக்கள் சிறுபான்மை.
ஆமா, ஆனாலும் இங்க நீங்க தொடர்ந்து சொல்லப்படும் வாதம் என்னன்னா சிறுபான்மை. சிறுபான்மைனா யாருன்னு கேட்டா கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள். இப்ப நீங்க பஞ்சாப் போனீங்கன்னா சீக்கியர்கள் இருக்காங்க. அதே மாதிரி அந்த மாதிரி தான். ஆனா இந்த எதற்காக CAA சட்டம் கொண்டு வரப்பட்டது? என்னுடைய கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். இங்கே போராட்டம் செய்தார்களே, ஒரே ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த இந்திய பிரஜைக்கு, இந்திய குடிமக்களுக்கு நீங்க இதனால பிரச்சனைன்னு நீங்க சொல்லுங்க, அதுக்கான ஆதாரத்தை காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன், நீங்க சொல்றது சரி அப்படின்னு.
இல்ல, அது நடைமுறைப்படுத்தும் போது பேசலாம்.
இல்ல நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னாடி கூட சொல்லுங்கன்றேன் நான்.
அதுக்கு முன்னாடி இல்ல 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 நான் இல்லை, இப்போ ரமேஷ்ட நம்ம தெளிவாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்தியாவிலே பாரம்பரியமாக வாழுகிறோம். இந்தியாவுடைய இந்துக்கள் தான் மதம் மாறி இருக்கிறார்கள், தமிழர்கள் தான் மதம் மாறினார்கள்.
கரெக்ட், உண்மை,
இவர்கள் சவுதி அரேபியாவிலிருந்தெல்லாம் வந்ததில்லை.
சரியா சொல்லிருக்கீங்க,
எல்லோருமே இங்குள்ள அடிப்படையான சாதி குழுக்களில் இருந்தால் மதம் மாறினார்கள்.
உண்மை,
1982 தலித் மக்கள் இஸ்லாமியர்களாக இன்று மாறி இருக்கிறார்கள். கண்ணால் இருக்க ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாமியர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் அப்துல் காதராகவும் ஆறுமுகம் மாறிட்டார். அதுதான் உண்மை. இப்ப நான் கேட்கறது, இந்த சட்டம் சரி சார், இந்தியாவில் பண்டமெண்டலா வாழுகிற இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை இல்லை, அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இப்ப நான் கேட்டல, பலுசிஸ்தான் மக்களுக்கு, அகமதிக்கு, ஷியா பிரிவினருக்கு, ரோஹிங்கியா முஸ்லீம்களுக்கு, இலங்கை தமிழர்களுக்கு அங்கே அவர்கள் அடக்குமுறைக்கு விட்டப்பட்டு கண்டந்துண்டமாக வெட்டப்பட்டு உலகம் முழுவதும் போகிற வரலாறு நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம்.
கரெக்ட் கரெக்ட்.
ஆங்கில சேனல்களில் தொடர்ந்து மிகப்பெரிய சேனல் 4, கெல்லமாக்கரை போன்றவர்கள் எல்லாம் பெரிய பெரிய வரலாறு. அப்படி என்றால் நீங்கள் அவர்களுக்கு இந்த நாட்டில் இடமில்லை என்றால் எப்படி?
இல்ல, அற்புதமான ஒரு பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க.
அவர்களுக்கு ஏன் கொடுக்க முடியும்?
இல்ல, பாகிஸ்தான்னு சொன்னோம், கிழக்கு பாகிஸ்தான்னு சொன்னோம், வங்காளம்.
வங்காளம் வங்காளம்.
இந்த பிரச்சனை இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, பலூச்சிஸ்தானுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்றீங்களோ அதே தான் கிழக்கு பாகிஸ்தான்ல நடந்தது முன்னாடி.
சரி
அதற்காக இந்த நாடு அதுக்கு முன்னாடி 1947 ஆகஸ்ட் 15 இல்ல ஆகஸ்ட் 14 எதற்காக இந்த நாடு பிரிக்கப்பட்டது? எதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டது? பிரிட்டிஷ் இதுல வந்து பாராளுமன்றத்துல Islamic state Pakistan and Hindu state India அப்படித்தான் பிரிக்கப்பட்டது. நீங்க வந்து ரிலீஜியன் பேஸ் பண்ணி பிரிக்கப்படலன்னு நீங்க சொல்லவே முடியாது. ஆனாலும் இங்க நம்ம என்ன சொல்லப்பட்டோம், இங்க இருப்பவர்கள் அத்தனை பேரும் இருக்கணும்னு விருப்பப்படுறவங்கள அத்தனை பேரையும் பண்ணிப்போம். ஆனா அங்கே ஒரு நாடு மதத்தின் பெயரால் பிரித்து சென்ற நாடு, அங்கே இருக்கக்கூடிய ஒரு 10% வச்சுப்போமே, இல்ல அந்த மைனாரிட்டிக்கு அடுத்தது வருவோம்.
சரி சரி சரி. அந்த ஐயா ரமேஷ், மதத்தின் நான் மறுபடியும் சொல்றேன், மதத்தின் பேரால் இந்தியாவிலிருந்து பிரிந்து போன கடும் போக்குவாதிகளாக பாகிஸ்தானை நாம் அடையாளப்படுத்தி விட்டோம்.
இருங்க இருங்க வரேன். அங்க இருக்கக்கூடிய இல்ல நான் வரத சொல்றதை முழுசா சொல்றேன்னு உங்களுக்கு புரியும்.
ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு ராமாயண காலத்தில் அகண்ட பாரதமாக இருந்த ஆப்கானிஸ்தான், காந்தகார், காபூல் எல்லாம் நம்முடைய தேசம்தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படிப்பட்ட கடும்போக்கு மதவாதிகளால் நம்முடைய மக்கள், அதாவது முஸ்லிம்களாக இருந்தார்கள், அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். சியா பிரிவாகவும் அகமதியாகவும் பலஸ்தீன் அவர்களும், அவர்களுக்கும் தமிழர்களுக்கும் நீங்கள் இந்திய நாட்டில் உணவு கொடுங்களேன். ஏன் அவர்களுக்கு கொடுக்க மறுக்கிறீங்களா?
இல்ல இதை ரெண்டா பிரிக்கிறேன்.
அதுக்கு பதில் சொல்லவே இல்லை நீங்க.
இல்ல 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 அதுக்கு நான் பதில் இல்ல அதை சொல்ல வந்தப்போதான் நீங்க இடைமறிச்சீங்க.
அதுக்கு பதில் சொல்லவே இல்லை. ரைட் ரைட் ரைட்.
நான் அதற்கான பதிலை சொல்றேன். காரணம் என்ன? இப்ப நான் அதுக்கு தான் வந்து மேற்கு வங்கதேசத்தை வந்து உங்களுக்கு நான் காமிச்சேன். இப்ப பலூச்சிஸ்தானுக்கு பிரச்சனைனா பலூச்சிஸ்தான் மக்கள் ஆதரவை நம்ம கோரினால் அவங்களுக்கு தனிநாடு அமைச்சு கொடுக்கணுமே தவிர, இப்ப பிரிச்சு நீங்க கொடுத்துட்டீங்க, அப்போ ப்ரொபோர்ஷனேட்டா நமக்கு லேண்ட் வேணும். எவ்வளவு பேரை நம்ம எடுத்துக்கிறோமோ அவ்வளவு லேண்டை கொடுக்க அந்த இது தயாரா நம்ம நாட்டை எடுத்துக்கொண்டால் அதற்கு இன்டர்நேஷனலி எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு நிமிஷம்
புத்திசாலித்தனமான பதில். இதே பதிலைத்தான் நான் கேட்டேன், தமிழர்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு.
இருங்க, அதனால தான் அடுத்தது இரண்டா பிரிக்கிறேன்னு சொன்னேன்.
தமிழர்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த நாட்டில் ஆள் இல்லைங்கிறீங்க.
இல்லை இல்லை.
ஆ
இரண்டாவது, தமிழர்கள் இங்கே வந்தது இது வந்து மிகவும் வருந்தத்தக்க சம்பவம். ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. நீங்க லீகலா வரலாம், வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கலாங்கிறது ஒண்ணு, அது வாங்கியிருக்காங்கிறதுக்கு உங்களுக்கு பல உதாரணங்கள் என்னுடைய நண்பர்களை காட்ட முடியும். இல்லைன்னா ரெண்டாவது ஆப்ஷன், இன்னைக்கு அவங்க திரும்பி போறதுக்கும் சரி, அவங்க வாழ்வை புனரமைப்பதற்கும் அங்க கண்டியூசிவ் சிச்சுவேஷன் இருக்கு, இங்க அரசும் அதற்கான உதவிகளை செய்கிறதுங்கிறதையும் நீங்க கவனத்துல எடுத்துக்கணும்.
சரி.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க இன்டர்நேஷனல் ஃபேக்டரை எடுத்துக்கொண்டு இப்ப நீங்க ஈராக்கு, சிரியா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அப்படி வராங்க அப்படின்னாக்க நீங்க சொல்ற காரணங்கள் வேற. அதுவுமே கூட இப்ப பாகிஸ்தான்ல சொன்னீங்க இல்லையா, இப்போ இங்க வந்து ஷியாக்கள், அகமதியாக்கள், ஏன் பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய இந்த அகதிகளை இதுக்கு பார்டர், பாகிஸ்தானுக்கு பார்டர் நம்ம மட்டும் கிடையாது, ஏன் மற்ற நாடுகள், ஏன் இஸ்லாமிய நாடுகள் ஏன் எடுத்துக்க தயாரா இல்ல?
அதை பத்தி பிரச்சனை இல்லை. நாம இஸ்லாமிய நாடுகள் இல்ல இது பிரச்சனை இல்ல, அவங்க எடுக்காம
ஒரு நிமிஷம். இல்ல இல்ல முதல்ல வந்து இல்ல முதல் விஷயம் மதம் எங்கள பிரிவு, எங்கள ஜாதி பிரிவு கிடையாதுன்னு சொல்றாங்க.
இல்ல. நான் என்ன கேட்கறதுன்னா, இல்ல, we don't want to discussing out of India.
ரெண்டாவது என்ன சொல்றீங்க? இல்ல ஒரு நிமிஷம்,
நான் அதை பத்தி கேட்கல. நான் கேட்கறது எங்கள் நாட்டின் சட்டம், எமது தாயகத்தினுடைய சட்டம், எல்லோருக்கும் சம உரிமை. இதுதான் ஃபண்டமெண்டல், இதுதான் எங்களுடைய உணர்ச்சி, இதுதான் எங்களுடைய மூச்சுக்குழல்.
கரெக்ட், அது இந்திய சிட்டிசனுக்கு தான்.
நாங்கள் ஏன் மதத்தை மக்களால் பிரிக்க வேண்டும் என்ற கேள்விதான் நான் வைக்கின்றேன். எங்களுக்கு அரபு நாட்டை பத்தி
இல்ல அதுக்கு தான் யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரோம் நீங்க சொல்றது. அது திரும்பவும் நான் சொன்னது இந்திய மக்களுக்கு தான்.
ஆ
நீங்க சொல்றது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு நீங்க அது இன்டர்நேஷனலா தான் செல்லுபடி ஆகுமே தவிர அது என்னென்ன ஃபேக்டர்ஸ்ங்கிறத வச்சு நீங்க இந்தியன் ஆஸ்பெக்ட்ல நீங்க ஒரு நம்மளோட இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை நேரா அவங்களுக்கு அப்ளை பண்ண முடியாது. அவங்க என்னைக்கு இந்தியன் சிட்டிசன் ஆகுறாங்களோ அன்னைக்கு தான் அது அப்ளிகபிள்.
சரி சரி,
திரும்பவும் நம்ம சொல்றோம், இதுல இருக்கக்கூடிய அந்த பிரிவினர்கள் ஒவ்வொருவருக்கும் நம்ம இது பண்ணோம்.
ரைட்,
இது இன்னும் ரெண்டு குயிக்கா ரெண்டு மூணு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
சிறுபான்மை தெய்வங்களை பத்தி நீங்க சொன்னீங்க.
ஆமா,
வெளிநாட்டிலிருந்து வந்த மதங்களையே கூட அஃபெக்ட் பண்ண முடியாது. இந்தியாவிற்குள் இருந்த இல்ல வரேன், சிறுபான்மை மதங்களே வந்ததை கூட இங்க அதையும் வந்து அக்செப்ட் பண்ணி கொண்டு இது பண்ணும்போது அதை அழிக்க முடியாத பல இடங்கள்ல அதுவுமே கூட பிரச்சனையா இருக்கு, கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டியிருக்கு.
சிறுபான்மை இல்லை, சிறு அது என்ன சார்? அக்செப்ட் சிறு தெய்வ வழிபாடு.
சிறு தெய்வ வழிபாடை நீங்க சொல்லும் போது இங்கே வந்து சிறு தெய்வம் பெரு தெய்வம் யாரும் இல்லை, எல்லாமே தெய்வம் தான்.
வழிபாடு ஒரே தெய்வம்.
எல்லை தெய்வம், காவல் தெய்வம் எல்லாற்றையும் நாங்க கும்பிடுவோம். அதனாலதான் எங்களுக்கு எக்கச்சக்க தெய்வங்கள் இருக்கிறார்கள். தெய்வங்கள் என்று உருவங்கள் பலவாயினும் தெய்வம் ஒன்றே என்ற நிலைப்பாட்டுடன் தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால சிவன் விஷ்ணு மட்டும் இல்ல, மாரியம்மா இல்ல, இந்த மாதிரி ஆரம்பிச்சு கருப்பன் முனியசாமி வரைக்கும் அனைவரையும், சுடலை மாடசாமி வரைக்கும் அத்தனையும் நாங்கள் கொண்டாடி வணங்கி.
சொல்ல மாடன் சொடலை அப்பா இல்ல அப்படி இல்ல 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 நான் இந்த மண்ணின் மனம் என்று சொல்லுகின்ற போது எமது மண்ணில் தான் சுடலைக்கும் சொல்லமாடனுக்கும் கருப்பனுக்கும் சாராயமும் சுருட்டி வைத்து படைப்பார்கள்,
ஆமா, அத நான் உங்களுக்கு சொல்றேன், எங்க கிராமத்துல எங்க குலதெய்வத்துக்கு ஒண்ணு சொல்றேன்.
இல்ல ஆட்டுக்கறியை வைத்து படைப்பார்கள். இதுவும் அக்செப்ட் பண்ணக்கூடிய இந்து மதமாக இருக்க வேண்டும் என்றுதான் கேள்வி.
கரெக்ட். இல்ல உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
ரைட் ரைட்,
எங்களுடைய கோவில், என்னுடைய தந்தையின் தாய் வழி அவங்க குலதெய்வம் கோவில்ல பகல்ல நாங்க பூஜை பண்ணுவோம் சைவ முறைப்படி.
தப்பு.
சாயங்காலம் மத்தியானத்துக்கு மேல நீங்கள் சொல்லும்படி அவங்க அந்த முறைப்படி கோவில் குடும்பம் இது பண்ணுவாங்க, கொண்டாடுவாங்க.
வெரி குட் வெரி குட். இதை
அப்போ இதுல எங்க வந்து இது வந்தது?
நல்லி.
அப்போ இன்னொரு விஷயம் கடைசியா சொல்லிடுறேன்.
ரைட்,
இப்போ நீங்க சொன்னீங்க இந்த ரோஹிங்கியா இந்த மாதிரி விஷயம் யாருமே சட்டப்படி, ஒரு உதாரணத்தை சொல்றேன். கரூர்ல ஒரு என்னுடைய முக்கியமான ஒரு நண்பர், அவர் கமிஷனரா இருந்தப்போ அங்க இல்லீகலா வந்தவங்களை காமிச்சு அவங்களை கிட்டத்தட்ட 400 பேருக்கு மேல டீபோர்ட் ஆனாங்க.
சரி
ஆனா இன்னைக்கும் ரோஹிங்கியாக்கள் இந்தியாக்குள்ள இருக்காங்க. அவங்க லீகலா வந்தா பிரச்சனை கிடையாது. அவங்க எங்க ரோஹிங்கியாவோட பிரச்சனை என்னன்னா அவங்க அவங்க நாட்டிலேயே அமைதியா இல்ல, இங்க வந்து நாளைக்கு பிரச்சனை பண்ணா என்னங்கிறது தான் கேள்வி. முறைப்படியாக இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, அகதிகளாக வந்து தஞ்சம் புகுந்து வந்தார்கள், முறைப்படியா செய்திருந்தால் அவர்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு.
சரி, பேசுவோம்.
இது இல்லீகலா வந்தா மட்டும்தான் பிரச்சனை.
ரமேஷ், இன்னொரு வாய்ப்பு தரேன், இன்னொரு வாய்ப்பு உண்டு.
கடைசி ஒரே விஷயம், 10 செகண்ட்.
சரி
நீங்க சொல்ற ஒரே ஒரு விஷயத்துல இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்து இதுல வந்து அமைதியின்மையும் ஒரு மத சகிப்புத்தன்மை, மதம்னு சொல்ல மாட்டேன், சகிப்புத்தன்மையும் எந்த அளவுக்கு இல்லைன்னா, நம்ம தான் சகிப்புத்தன்மைன்னு சொல்றோம், மத ஒற்றுமை.
சரி சரி, ஹலீம் வாரேன், ஹலீம் வாரேன், இருங்க.
இங்க தமிழ்நாட்டுல இந்து சகோதரர்கள் வந்து இந்த மசூதியை திறக்கிறதுக்கு வந்து தட்டோட போய் இருந்ததை பார்த்தோம்.
சரி, அதுதானே வேணும், அதுதானே வேணும், அதுதானே வேணும்.
ஆனா ராமர் கோவிலுக்கு அதுதான் வேணும். ஆனா இமாம் டெல்லி இமாம் ராமர் கோவிலுக்கு போனா அவர் மேல ஃபத்வா போட்டிருக்காங்க.
ஆமாம், விட்டு கொடுங்கள்.
அப்போ எங்கே சகிப்பு? இன்னொரு விஷயம் சொல்றேன், ரஜினி ராமர் கோவிலுக்கும் போயிட்டு இல்ல தர்காவுக்கும் போறாரு.
ரமேஷ் ரமேஷ் ரமேஷ், எல்லா மத
ஆனா AR Rahman தர்காக்கு கூட போனவர் ராமர் கோவிலுக்கு வரமாட்டாரு. இங்கே சகிப்புத்தன்மை எப்படி இருக்கிறது என்றால் எனக்கு ஒரு வழி உனக்கு ஒரு வழி என்ற வகையில் இருப்பதுதான் இங்கே பிரச்சனை.
ரைட்.